Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான கல்யாண வீட்டு ரவா கேசரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் வந்து ரவா வந்து ஒரு அரை கப்பு, இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கருகாமல் இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா வறுத்து தனியாக நம்ம வந்து ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஒரு பேனில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம வந்து முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாத்தையும் நம்ம நெய்யிலே வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த ரவையை இந்த நெய் கூட நம்ம நல்லா வந்து வறுத்துக்கலாம். இப்போ இது கூட லைட்டாக நம்ம கேசரி பவுடரும் உப்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் நம்ம இது கூட போட்டுட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு, கட்டியாக ஆகாத அளவுக்கு இதை ஓரளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிரும், இல்லைன்னா கெட்டிமாக ஆகிடும். அதனால் நம்ம நல்லா இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுகிட்டே இருக்கணும் நம்ம. இப்போ இதை வந்து நம்ம சிம்மில் வச்சு மூடி போட்டு இந்த மாதிரி நம்ம வேக வைக்கலாம். நம்ம இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது கல்யாண வீட்டு கேசரி. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க. தண்ணி எப்போதுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றணும், அப்போ தான் வந்து நல்லா குழ குழன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம சுகர் வந்து ஒரு கப்பு இது கூட போட்டு நம்ம இதை வந்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சுகர் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட ஒன்றரை கப்பு கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சுகர் நிறைய சாப்பிட்றதவங்களா இருந்தால் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். கேசரி வந்து இந்த மாதிரி கரண்டியில் வந்து ஒட்டவே கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்தோம்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம இப்போ நமக்கு கல்யாண வீட்டு கேசரி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம டேஸ்ட் பண்ணி நம்ம பார்த்துடலாம். நம்ம இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம சஃப்ரான் வந்து லைட்டாக நம்ம தூவி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.